ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறையேசுவில் பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு நாள் புதிய நினைவுகள், புதிய எண்ணங்கள், புதிய இயக்கங்கள், புதிய ஆசீர்வாதங்கள், புதிய முனைப்புகள், புதிய முன்னெடுப்புகள், புதிய மாற்றங்கள், புதிய புதிய சிந்தனைகள், புதிய புதிய முன்னேற்றங்கள். இதுதான் ஒவ்வொரு நாளும் கடவுள் வழங்கக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பு, அழைப்பு. நினைத்து பார்க்கின்ற போது சில காரியங்கள் எத்தனையோ மக்கள் நடக்க முடியாமல், பேச முடியாமல், உறங்க முடியாமல், எத்தனையோ விஷயங்கள் உண்ண முடியாமல் இவ்வளோ மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மத்தியிலே நாம் நகர்கிறோம், போகிறோம், பேசுகிறோம், நடமாடுகிறோம், உரையாடுகின்றோம், உறவாடுகின்றோம். இதெல்லாம் ஒரு பிரமிப்பாக கடவுள் செய்த, செய்கின்ற, செய்யப்படுகின்ற அத்தனை நன்மைகளுக்கு நன்றியை நாம் சொல்லி கூடுதலாக நம்முடைய விசுவாசத்தை இன்னும் கட்டி எழுப்பக்குள்ள மீண்டுமாக ஒரு அழகான வாய்ப்பும் அழைப்பும் தான் ஒரு புதிய நாள். A new day, it's a new blessing. அந்த விதத்தில் இன்றைய நாளுடைய இறை வார்த்தை இன்னும் கூடுதலாக ஒரு ஆக்கப்பூர்வமான அறிவின் சிந்தனையை, இறையியலை, விசுவாசத்தை நமக்கு கொடுக்கிறது. ஆபிரகாம் பற்றிய ஒரு அழகான குறிப்பு இன்றைய நாளுடைய முதல் வாசகத்தில் சொல்லப்படுகிறது. கடவுளை ஆபிரகாம் நம்பினார், அதை கடவுள் அவருக்கு நீதியாக கருதினார். நம்புதல் என்பது எந்த சூழ்நிலையில் என்பதை பொறுத்து கூட, on which situation that I got a strong faith in God. இப்போ ஆபிரகாமுடைய வாழ்க்கையை எடுத்து பார்க்கின்ற போது வயதானவர், அவருடைய மனைவி சாரா மலடி என்று அழைக்கப்பட்டவர். வயதுனா சும்மா சாதாரண வயதல்ல, முதிர்ந்த வயது, குழந்தையே பெற முடியாத சூழல், குழந்தை பேறு இல்லாமை என்பது இன்றைக்கே இவ்வளோ ஒரு கடினமான சூழ்நிலை என்றால் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக சந்ததியை உருவாக்க வேண்டிய சூழ்நிலையில் அப்படி ஆபிரகாம் குழந்தை இல்லாத பொழுது அவருடைய எண்ணமும் விரக்தியாக, ஒரு வெறுப்பாக, ஒரு வகையான மகிழ்ச்சியின்மை கட்டாயம் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடவுள் வாக்குத்தத்தத்தை வழங்கு, அதுவும் சாதாரண வாக்குத்தத்தம் அல்ல, அவ்வளோ ஒரு பிரமிப்பாக எப்படியெல்லாம் ஆண்டவர் இஸ்ராயேல் மக்கள் மனிதர்களுடைய வாழ்க்கையில் உள்ளே ஊடுருவுகிறார் என்பதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கிறது. ஆபிரகாம் குழந்தையே பெற முடியாது, குழந்தை பெறவே முடியாது, ஏன்னா அவ்வளோ வயது. அந்த சூழ்நிலையில் கடவுளுடைய வாக்குத்தத்தம் என்ன 12ஆம் அதிகாரம் தொடக்க நூல் 1ஆம் வாசனம், அதை தான் எடுத்து இன்றைய நாளுடைய முதல் வாசகத்தில் குறிப்பிடப்படுகிறது. என்னவென்று ஆண்டவர் சொல்லுகிறார், வெளியே வா, வீட்டை விட்டு வெளியே வந்து வானத்தை பார், நிமிர்ந்து பார், விண்மீன்களை பார். விண்மீனைப் போல, விண்மீனால எண்ண முடியுமா? நிச்சயமே எண்ண முடியாது. விண்மீனை பார், அதுபோல உன்னுடைய வழி மரபினரை நான் உருவாக்குவேன். I'll give the new generations for you.
அன்இமேஜினபிள். குழந்தையே இல்லாத ஒருவருக்கு கடவுள் தரக்கூடிய மிகப்பெரிய வாக்குத்தத்தம், விண்மீனைப் போல உன் வழி மரபினரை நான் உருவாக்குவேன் என்று சொல்லுகின்ற பொழுது அது எப்படி சாத்தியமாகும், எங்கனம் என்றெல்லாம் கேள்வி கேட்கவில்லை. ஆபிரகாம் ரொம்ப அழகாக சொல்லப்படுகிறது, அதை கடவுள் ஆபிரகாம் நம்பினார். கடவுள் சொன்ன வாக்குத்தத்தத்தை நம்பினார். அதை கடவுள் அவருக்கு நீதியாக கருதி. இந்த வார்த்தை புதிய ஏற்பாட்டில் 3 முறை வருகிறது. ஆபிரகாம் கடவுளை நம்பினார், கடவுள் அதை நீதியாக கருதினார். கலாத்தியருக்கு எழுதிய புத்தகம் 3ஆம் அதிகாரம் 6வது வார்த்தை, ரோமையருக்கு எழுதிய புத்தகம் 4வது அதிகாரம் 3வது வார்த்தை, யாக்கோபு எழுதிய புத்தகம் 2ஆம் அதிகாரம் 23வது வார்த்தை. 3 முறை இந்த வாக்கியம் வருகிறது. ஆபிரகாம் கடவுளை நம்பினார், கடவுள் அதை நீதியாக கருதினார். அன்புக்குரியவர், நம்பிக்கை என்பது என்ன? எபிரேயருக்கு எழுதிய புத்தகம் 11ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 1, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றி ஐயமற்ற நிலை, எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்ற உறுதி. ஆபிரகாம் வாழ்க்கையில் அதை பார்க்கின்றோம். ஆக எதிர்நோக்கி இருப்பவை நிச்சயம் கடவுள் செய்வார் என்று நம்பினார், கண்டார், நம்பினார். அதுபோல நம்முடைய வாழ்க்கை இன்னும் ஆழமாக செல்ல அற்புதமான வாய்ப்பு தான் ஆபிரகாமுடைய வாழ்க்கை வரலாறு. ஆக கடவுள் மேல் வைக்கின்ற நம்பிக்கை தான் வாழ்வாக மாறும். நம்பிக்கை தான் வாழ்வு, வாழ்வுதான் நம்பிக்கை. இந்த நாளுடைய நற்செய்தி இன்னும் கூடுதலாக, நல்ல மரம் நல்ல கனிகளை தான் கொடுக்கும். நல்ல மரமாக நாம் இருக்கின்ற போது நல்ல மரத்துக்குரிய அழகான பண்பு தான் இறை நம்பிக்கை. The faith in God, the trust in God, the total trust in God. இறை நம்பிக்கை தான் வாழ்வு என்பதை உணர்ந்தவர்களாய் நாம் வாழ்வோம். நம்பிக்கையே வாழ்வாய், வாழ்வே நம்பிக்கையாக மாற ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து நாள்தோறும் பயணம் செய்வோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.